எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
போட்டேன். ஆ போட்டேன். ஏ கொஞ்சம் போட்டோம் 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 போட்டோம். போய்க்க போய்க்க போய்க்கிங்க போய்க்கிங்க போய்க்கிங்க. போட்டோம் போட்டு போட்டு. பையன் வந்துட்டான் பாரு. ஆ அவ்வளோதான். போயிட்டார் போயிட்டார் போயிட்டார். பக்கத்தில் வந்துட்டான் பக்கத்தில் வந்துட்டான். அவ்வளோதான் தம்பி. அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம். இந்த மொதல் பையனை விட்டுருங்க தம்பி. அந்த பக்கம் ஓரமாகவே போய்க்கியா. போட்டியா போட்டியா போயிட்டே. அவனை மொதல் பையனை விட்டுருங்க. ஆ போட்டோம் போட்டோம் போட்டேன் போட்டேன் போயிட்டே. போட்டோம் போட்டேன் போட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் தான் திரும்பணும்னு நினைக்கிறேன். நல்லா வந்துருமோ? எங்கே வச்சுருக்காங்க?
போட்டுமாண்ணே? அங்கே இருக்குண்ணே. இந்தா
அப்போ நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. இந்த ரெண்டு இவங்களும் நிறையா வர்றாங்க. இவங்கள போயிடும், நிறையா வர்றாங்க. ஆமாம், மெதுவா மெதுவா. ஆ அவ்வளோ. ஆ அப்படியே போட்டோம் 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 போட்டோம். ஆ ஆ போட்டோம். மொதல் பையன் போயிட்டோம் மொதல் பையன் போயிட்டு.
அந்த ரெண்டு பசங்களை அப்படியே விட்டுட்டு அந்த பையன் வரும்போது அவங்களோட சேர்ந்து அப்படியே முன்னாடியே போயிடுவோம்.
ஆ ஓகே.
போட்டுங்க. அப்படியே திரும்பிடுங்க, அப்படியே திரும்பிடுங்க, திரும்பிடுங்க. அந்த பசங்க வரட்டும். அப்படியே அங்கிட்டு ஓரமாக படிங்க, அங்கிட்டு ஓரமாக படிங்க. இந்த மூணாவது பையனை விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி அப்படியே இந்த ஓரமாகவே போயிட்டே இருங்க, யார் மேலே இடிச்சிடாம. எப்படி இந்த பையன் பின்னாடியே போயிருங்க, போயிருங்க. அப்படியே ஓரமாகவே போயிட்டே இருக்கட்டும். யாருமே இடிச்சிடாம. அப்படியே போட்டோம் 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 போட்டோம். ஆ போட்டோம். ஆ போட்டோம். அந்த பையனுக்கு முன்னாடி போயிருங்க. போங்க போங்க போங்க. மெதுவா. ஆ அப்படியே அந்த பையனுக்கு முன்னாடி போயிருங்க. என்ன முத பையனும் போட்டோம் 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 போட்டோம். பையன் பக்கத்தில் வரேன். போட்டோம் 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 போட்டோம்.
ஃபினிஷிங் 100 மீட்டர்
ஆ அவ்வளோதான். இதுலேயே போட்டோம். மெதுவா மெதுவா. அவ்வளோ.
அப்படியே போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே இரு.
போயிட்டே இரு, போயிட்டே இரு.
ஒருவேளை மழை வர்றது போல இருந்துச்சுன்னா ரெண்டு பேரையும் சேர்த்து கூட விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால இப்பவே வந்துருங்க. 16 முதல் 45 வயது வரை பதிவு செய்துள்ள பெண்கள். இப்ப 10 முதல் 15
போட்டோம் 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 போட்டோம்.
அடுத்து 16 முதல் 5 வயது வரை உள்ள பெண்கள்
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. போட்டும் போட்டும் போட்டும்.
ஒரு 5 பேர் தான் வந்திருக்காங்க. மிச்ச பேர் காணோம்.
அப்படியே லெஃப்ட் ஓரம் நிப்பாட்டிக்கங்க. அவ்வளோதான்.
முதலாவதாக வந்த நபரை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கிருங்க. அந்த பினிஷிங் பாயிண்ட்ல இருக்கவங்க முதல் 10 பேரை வந்து நீங்க வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்து மிகவும் கடுமையான போட்டி. தள்ளுங்க. பினிஷிங் பாயிண்ட் தள்ளுங்க, ஓரம் பண்ணுங்க.
பினிஷிங் பாயிண்ட் ஓரமா நிக்கணும். அப்படியே விட்டுருங்க, அவர் எந்திரிச்சிருவார்.
யாரும் தண்ணிங்கன்னு எதுவும் கொடுக்காதீங்க.
தம்பி இவரா அவர் எந்திரிச்சிருவார்.
எந்திரிச்சு விடுங்க, விடுங்க, விடுங்க. யாரும் டாக்டர் திரு மணிரத்னம் அவர்கள் இங்கிருந்தால் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பினிஷிங் பாயிண்ட்ல தள்ளுங்கப்பா.
பினிஷிங்ல இருக்கவங்க அங்கிட்டு போங்க.
பார்வையாளர்களுக்கும் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கும் அருகில வந்து நாட்டு வாழைப்பழம், கடலை மிட்டாய், கவுனியரிசி பாயசம், அவித்த சுண்டக்கடலை போன்ற ஆரோக்கியமான பழங்களும் நார்த்தமலை ஜூஸ் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இங்க ஸ்டேஜ்ல ஃபர்ஸ்ட் எய்டு திங்ஸ் எதுவும் இருக்கா? அந்த டிஞ்சர், பஞ்சு இது மாதிரி ஹெல்த் டீம் இருந்தாங்க ஸ்டேஜ் கிட்ட போங்க.
இருக்கு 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 இருக்கு. பிரதாப் யார்கிட்ட
இதான் 5 கிலோமீட்டர்.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. சூப்பர் சூப்பரா தம்பி, சூப்பர் சூப்பரா தம்பி.
அடுத்து வந்து பெண்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணியிருக்கோம்.
கால் பண்ணிக்கலாம்.
இதில் 10 to 45 இருக்குல்ல, இதில் பெண்கள் கல்யாணம் பண்ணவும் போடலாம்.
கல்யாணம் மேரேஜ் பண்ணால் அவங்க தனியாக ஓடணும்.
கல்யாணம் மேரேஜ் தனியாக.
மேரேஜ் வந்து தனியாக.
45 வயசு கேட்டகரிக்குள்ள வரமாட்டாங்க.
ஆமாம், கேட்டகரி வரமாட்டாங்க.